அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். என் உயிரான அண்ணன் தலைவர் தளபதி அவர்களுக்கு உயிர் வணக்கம். எங்கள் தலைவரை ஈன்றெடுத்த தந்தைக்கும் தாய்க்கும் இந்த அரங்கில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் எனது அன்பு வணக்கம். ஒரு மாபெரும் புரட்சி, மக்கள் புரட்சி, அரசியல் புரட்சியை தமிழக வெற்றி கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தின் மூலமாக தளபதியாக முன்னின்று நம் தலைவர் நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் எல்லாம் அதில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். புரட்சி என்பது சாதாரண வார்த்தை அல்ல. அது ஒரு சக்தி, அது ஒரு உணர்வு, அது ஒரு மாற்றத்தின் துவக்கம், அது முடிவில்லாத முயற்சி. இந்த புரட்சி என்ன செய்யும் தெரியுமா? இந்த புரட்சி அடக்குமுறைகளை ஒடுக்கும், அநீதிகளை அழிக்கும். மக்கள் மனதிலிருந்து இந்த புரட்சி துவங்கி அதே மக்களின் நல்வாழ்வை மேம்படுத்தும். அத்தகைய மாபெரும் புரட்சியில் நம்முடைய தலைவர் நம்மையும் ஒரு அங்கமாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் நாம் நம் தலைவருக்கு என்ன செய்ய போகிறோம்? தலைவா, ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். இந்த புரட்சி வெற்றியை நோக்கி போய் சேராமல் ஒரு நாளும் தடம் மாற மாட்டோம், வழி மாற மாட்டோம், ஒரு நாளும் விழிமூட மாட்டோம் என்பதை மட்டும் உறுதியோடு இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்ப புரட்சியின் தேவை என்ன? நம் தலைவர் எதற்காக தேவை? நம் கழகம் எதற்காக தேவை? இப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அவர்களுக்கெல்லாம் நாம பதில் சொல்றதை விட இன்றைக்கு மக்களே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? கருவில் இருக்கும் பெண் குழந்தை முதல் வயதான பாட்டி வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் தேவையில்லை. தங்கள் வீட்டு பெண்களுக்கு அண்ணனாக, தம்பியாக, பிள்ளையாக பாதுகாப்பு கொடுக்க எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் தான் வேண்டும் என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் கொடூர கொலைகளும் கொள்ளைகளும் பாலியல் குற்றச்சாட்டுகளும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தேவையில்லை. மக்களை கண்ணும் கருத்துமாக காக்க வேண்டிய எங்கள் தலைவர் தான் முதலமைச்சராக ஆக வேண்டும் என்று மக்கள் சொல்கிறார்கள். தமிழ்நாட்டின் இளைஞர்களை எல்லாம் படிக்க வைக்க கல்வி கூடங்களை அமைத்து வளர்க்க வேண்டிய அப்பாக்கள் எல்லாம் இளைஞர்களை சீரழிக்க மது கடைகளை திறந்து, தெருவெங்கும் மது கடைகளை திறந்து இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அப்பாக்கள் தேவையில்லை. போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத அப்பாக்கள் தேவையில்லை.
ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய தாய்மார்களை டாஸ்மாக் என்ற யமன் மூலமாக தாலியை அறுத்துக் கொண்டிருக்கும் இந்த ஆட்சியாளர்கள் தேவையில்லை என்று குடும்பத்தில் ஒருவராக நின்று, குடும்பத்தின் தலைமகனாக நின்று எங்களை காக்க நம் தலைவர் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள்.